கிளைண்ட்ஸ் என்கிட்ட அதிகமா கேட்கிற கேள்வி, என்னுடைய கணவன் எனக்கு விவாகரத்து தர மறுக்கிறாரு, என்னுடைய மனைவி நீ எப்படி விவாகரத்து வாங்குறன்னு நான் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ எனக்கு விவாகரத்து கிடைக்குமா? நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, விவாகரத்துங்கிறது உங்களுடைய கணவனோ மனைவியோ கொடுத்து தான் நீங்க வாங்கணும் அப்படிங்கிறது இல்ல. உங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்து சொல்லி நீதிபதி அவர்கள் வழங்கக்கூடியதான் விவாகரத்து அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இந்தியாவின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு குடிமகனும் தனக்கு பிடித்த மாதிரியான வாழ்க்கையை அமைச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை உரிமையை வழங்கியிருக்கிறாங்க. நீங்க ஒரு திருமண வாழ்க்கைக்குள் நுழையறீங்க, நாளடைவில் அந்த வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்காம போகுது, உங்க வாழ்க்கையின் அமைதி இல்லாம போகுதுங்கிற சூழல்ல நீங்க அந்த வாழ்க்கையிலே முடங்கி கிடக்கணுங்கிற அவசியம் இல்லை. எந்த சட்டமும் நீங்க இவங்க கூட தான் வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தையும் விதிக்காது. சோ விவாகரத்தானது இறுதியில் கண்டிப்பாக வழங்கப்படத்தான் செய்யும். இந்த விவாகரத்து யாரினுடைய தவறுனால நிகழுது அப்படிங்கறத நீதிமன்றம் கண்டுபிடிக்க முயற்சி செய்யும். கணவனுடைய தவறுனால நிகழுது அப்படின்னா கணவன் ஜீவனாம்சம் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறான். மனைவியின் மீது இருக்கக்கூடிய தவறுனால நிகழுது அப்படின்னா மனைவி ஜீவனாம்சம் பெறக்கூடிய உரிமையை இழக்கிறாங்க. சோ இந்த விஷயத்தை தீர்மானிக்கிறதுக்காகத்தான் ஒரு விவாகரத்து வழக்கு போகுதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. இறுதியில் விவாகரத்து உறுதியாக வழங்கப்படத்தான் செய்யும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க.